வணக்கம், welcome to Magizh foods. இன்றைக்கி நம்ம ஜூஸ் வரிசையில் பார்த்தோம்னா ஆரஞ்சு பழ ஜூஸ் தாங்க போட போகிறோம். இந்த ஆரஞ்சு பழம் வந்து ஒரு சிட்ரஸ் பழ வகையை சேர்ந்தது தான். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவங்க ஆரஞ்சு பழ சாற்றோட தேன் கலந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகப்படுத்துகிற தன்மை இந்த ஆரஞ்சு பழத்துக்கு இருக்குது. இதை தவிர பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நீர் சத்து வந்து குறையும் போது இந்த பழங்களை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த நீர்ச்சத்து குறைபாடு இல்லாமையும் பார்த்துக்கலாம்.
இப்போ நிறைய பேர் வந்து தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஆரஞ்சு பழச்சாரோட தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா நிம்மதியான தூக்கம் கிடைக்குங்க. மட்டும் இல்லைங்க, நம்ம தூக்கி போடுறோம் இல்லையா ஆரஞ்சு பழ தோல், அதுலேயும் நிறையா நன்மைகள் இருக்குங்க. சாதாரணமாக அந்த ஆரஞ்சு பழ தோலை நல்லா காய வச்சு அதோட ஓமம், சுக்கு இதை சேர்த்து அரைச்சி பல்பொடி ஆக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பற்கள் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க.
தினமும் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வரும்போது உடலில் உள்ள கெட்ட நீர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நீரெல்லாம் வியர்வை மூலமாகவோ சிறுநீர் மூலமாகவோ வெளியேற்றி நம்ம சரும பளபளப்பாக வைக்கிறதுக்கும் இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்குங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வர இந்த அக்கி, அம்மை, வேனக்கொப்பளம் இந்த மாதிரி இதுகள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கோடை காலத்தில் இந்த ஜூஸை அடிக்கடி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா, அதாவது கோடை கால சரும நோய்கள்ல இருந்தும் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். அதனால இவ்வளோ பயன்கள் உள்ள ஆரஞ்சு ஜூஸை நம்ம வந்து சீசனுக்கு தகுந்த ஃப்ரூட்ஸ் தாங்க இது. கோடை காலத்தில் மட்டும்தான் வரும். ஒவ்வொரு நேரம் விலை மலிவாகவும் கிடைக்கும், ஒவ்வொரு நேரம் விலை ஜாஸ்தியாகவும் இருக்கும். அந்த விலை அப்படின்றத பார்க்காம நம்ம வந்து கோடை காலத்துக்கு ஏற்ற ஜூஸ்களை குடிச்சிட்டு வந்தோம்னாலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் இந்த ஜூஸ் போடுறது வந்து ஆரஞ்சு பழம் அந்த இதில் தான் புளியணுன்ட்டு கிடையாது, அது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதை வந்து ஆரஞ்சு சொலைகளை உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் மட்டும் போடுங்க, நைஸாக போட்டுறக்கூடாது. ஜூஸை வடிகட்டிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இனிப்புக்கு தேன் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை அந்த பழத்தில் உள்ள இனிப்பே போதுமானதுன்னா நீங்கள் அப்படியேவும் குடிச்சிக்கலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக ஆரஞ்சு ஜூஸ் போடலாம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் மகிழ் ஃபுட்ஸ். நன்றி, வணக்கம்.